காசு இல்லாதவங்க தேவனை ஈஸியாக நம்புவாங்க. இப்போ ஏழையானவன் என்ன செய்யறானா? தன்னை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறானா. ஐஸ்வர்யவான் என்ன செய்வானா? இது இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை, என்கிட்ட இதெல்லாம் இருக்கு, அதனால நம்ம கிட்ட எந்த பிரச்சனை வராதுங்கிறது தான் கான்ஃபிடன்ஸ். இந்த கான்ஃபிடன்ஸ் ஏழையானவனுக்கு இல்லை, அவன் கர்த்தரை தான் சார்ந்து இருக்கிறான். இப்போ இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ரெண்டு காட்சியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். டாக்டர் என்னை செக் பண்ணிட்டு எனக்கு ஏதோ பெரிய வியாதியை கண்டுபிடிச்சிட்டார். ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணால் என்னை உயிர் பிழைக்க வச்சிடலாம்னு சொல்கிறார். இப்போ எனக்கு அவ்வளோ வசதி கிடையாது, எனக்கு இருக்கிறதெல்லாம் விற்றா கூட அஞ்சு லட்சமோ ஏழு லட்சம் தேடுறது கஷ்டம். இப்போ இருபத்தஞ்சு லட்சம் இருந்தால் தான் என்னை பிழைக்க வைக்க முடியும். என் குடும்பத்தார் அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட இல்லை. அவங்கெல்லாம் ஐயோ என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போது ஜெபம் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். எப்படி ஜெபம் பண்ணுவோம்னு யோசித்து பாருங்கள். அதை கற்பனையாக காட்சியாக கொண்டு வந்து பாருங்கள். கையில் இவ்வளவு தான் இருக்குது, வேற இல்லை, ஆனால் இவ்வளவு தேவை. அப்போது ஆண்டவர் தான் காப்பாற்றணும், ஆண்டவர் எப்படியாவது வழி திறக்கணும்னு அந்த ஜெபத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருங்க. அப்படியே அடுத்த காட்சிக்கு போவோம். இப்போ டாக்டர் என்ன செக் பண்ணிட்டாரு, இருபத்தஞ்சு லட்சம் செலவாகும்னு சொல்லிட்டார். எனக்கு எஸ்பி அக்கௌண்ட்லேயே ஐம்பது லட்ச ரூபா கிடக்குது. எனக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. நான் ஒரே செக்கில் அதை எழுதி கொடுத்துட்டு போயிட முடியும். இப்போ நான் டாக்டர்கிட்ட என்ன சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க? என் ஒய்ஃப் என்ன சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? டாக்டர், காசு பற்றி பிரச்சனை இல்லை, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நீங்கள் செய்யுங்க டாக்டர்னு சொல்லுவாங்க. ரைட், ஆப்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நான் அட்மிஷனுக்கு போகிறேன். அட்மிஷனுக்கு வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஜோம் பண்ணாமல் போவேனா? ஜோம் பண்ணிட்டு தான் போவேன். என்னன்னு ஜோம் பண்ணுவேன்? அது ஒரு காட்சியை கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருங்க. அங்கே கதறி ஜோம் பண்ணுறது ஒரு காட்சியை வச்சுக்கோங்க, இங்கே ஃபார்மாலிட்டிக்காக ஜோம் பண்ணுறது காட்சியை வச்சுக்கோங்க. நம்பிக்கை எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? காசு இருக்கிறவங்களுக்கு காசை தாண்டி தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது அத்தனை சுலபம் கிடையாது. அவங்க கண்ணு முன்னால இது அரணான பட்டணமாக இருக்கும், எனக்கு இது இருக்கு, என்னால் இதை செய்ய முடியும்னு சொல்லி நம்பிக்கை எல்லாம் இது மேலேயே இருக்கும்.